Kallasarayam தயாரித்து விற்றால் ஆயுள் தண்டனை வழங்கவும் ரூபாய் பத்து லட்சம் அபராதம் விதிக்கவும் வழிவகை செய்து மதுவிலக்கு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரும் மசோதா தமிழக சட்டப்பேரவையில் நேற்று நிறைவேறியது. தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு கொண்டு வருவதற்கு அரசுக்கு விருப்பம் இருந்தாலும் அதற்கான சூழல் இல்லை என்று சட்டசபையில் அமைச்சர் முத்துசாமி கூறினார். மதுவிலக்கு திருத்த சட்டம் தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்ட பின் பேசிய மதுவிலக்குத்துறை அமைச்சர் முத்துசாமி, ஒரு மதுபான கடையை மூடினால் அடுத்த கடைக்கு போகிறார்கள். எங்களை பொறுத்தவரை படிப்படியாக பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம். இந்த சட்ட திருத்தம் கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்த பயன்படும். பூரண மதுவிலக்கு கொண்டு வருவதற்கு அரசியலுக்கு அப்பாற்பட்டு என்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் கூற வேண்டும் என்று கூறினார். தமிழகத்தில் புதிதாக திருவண்ணாமலை, நாமக்கல், காரைக்குடி, புதுக்கோட்டை மாநகராட்சிகள் உதயமாகின்றன. இது தொடர்பான வருவாய் மக்கள் தொகை வரம்புகள் திருத்த மசோதா பேரவையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மாநகராட்சியாக தரம் உயர்த்த தடையாக இருந்த மக்கள் தொகை ஆண்டு வருமானத்தை தளர்த்தி திருத்தப்பட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டது. நகர்ப்புற உள்ளாட்சி சட்டப்பிரிவில் மக்கள் தொகை மூன்று லட்சத்தில் இருந்து இரண்டு லட்சமாகவும் ஆண்டு வருமானம் ரூபாய் முப்பது கோடியில் இருந்து இருபது கோடியாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை நகராட்சி மற்றும் பதினோரு ஊராட்சிகளை ஒன்றிணைத்து புதுக்கோட்டை மாநகராட்சி உதயமாகியுள்ளது. திருவண்ணாமலை நகராட்சி மற்றும் பதினெட்டு ஊராட்சிகள் அடி அண்ணாமலையில் உள்ள பகுதிகளை ஒன்றிணைத்து திருவண்ணாமலை மாநகராட்சி உதயமாகிறது. கிக் வேண்டும் என்பதற்காக சிலர் Kallasarayam குடிப்பதாக சட்டப்பேரவையில் திமுகவின் மூத்த தலைவரும் அமைச்சருமான duraimugan தெரிவித்துள்ளார். உழைப்பவர்களின் அசதியை போக்க அவர்களுக்கு மது தேவைப்படுவதாக மது பழக்கத்தை நியாயப்படுத்திய அவர், அரசு மதுவிற்கு கிக் இல்லை எனவும் அரசின் மதுபானம் குளிர்பானம் போல அவர்களுக்கு தெரிவதால் கள்ளச்சாராயத்தை நாடி செல்கின்றனர் எனவும் சட்டப்பேரவையில் பேசியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஏழு ஆண்டுகளை நிறைவு செய்த நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் தனது பர்ஃபார்மன்ஸ் ரிப்போர்ட்டை வெளியிட்டுள்ளார். கடந்த ஏழு ஆண்டுகளில் மட்டும் அறுபத்தி நான்காயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி எட்டு முக்கியமான வழக்குகளை முடித்து வைத்துள்ளார். சிறிய வழக்குகளையும் சேர்த்தால் ஒரு லட்சத்தை தாண்டும் எனவும் தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து பலரும் அவரிடம் தங்களது மகிழ்ச்சியை பகிர்ந்த வண்ணம் உள்ளனர். சமூக வலைதளத்தில் லாலு பிரசாத் வெளியிட்டுள்ள பதிவில், முன்னாள் பிரதமர் இந்திரா எங்களை சிறையில் அடைத்தார், ஆனால் அவமதித்தது கிடையாது என்று கூறியுள்ளார். மேலும் அவரோ அல்லது அவரது அமைச்சரவையில் உள்ளவர்களோ எங்களை தேச விரோதிகள் என்றோ தேசப்பற்று இல்லாதவர்கள் என்றோ திட்டியது இல்லை எனவும், நமது அரசியலமைப்பை உருவாக்கிய அம்பேத்கர் பெருமையை அவமதிக்க அவர் ஒருபோதும் அனுமதிக்கவில்லை எனவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு நமது ஜனநாயகத்தில் ஒரு கரையானால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எதிர்கட்சிகளை மதிக்காதவர்கள் யார் என்பதை மறந்துவிடக் கூடாது என்றும் கூறியுள்ளார்.
சில தினங்களுக்கு முன்பு மத்திய அரசு அலுவலகங்களில் பணிபுரியும் ஊழியர்கள் சரியான நேரத்துக்கு அலுவலகம் வர வேண்டும் என மத்திய அரசு வலியுறுத்தி இருந்த நிலையில் தற்போது பொதுத்துறை நிறுவனங்கள், வங்கிகள் உள்ளிட்டவற்றில் பணிபுரியும் அரசு ஊழியர்களில் திறமையற்றவர்களை அடையாளம் கண்டு அறிக்கை அளிக்கும்படி பணியாளர் நலன் மற்றும் பயிற்சி துறையை நிர்வகிக்கும் அமைச்சகங்களுக்கு மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. மத்தியில் மூன்றாவது முறையாக பொறுப்பேற்ற பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மத்திய அரசு இயந்திரங்கள் முறையாக செயல்படுவதற்கான நடவடிக்கைகளை அதிரடியாக மேற்கொண்டுள்ளது. bihar மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து அல்லது சிறப்பு நிதி தொகுப்பை மத்திய அரசு வழங்க வேண்டும் என ஐக்கிய ஜனதா தளம் கட்சி தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. இந்நிலையில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுக்கு ஐக்கிய ஜனதா தளம் கட்சி ஆதரவு அளிப்பதால் கோரிக்கையை மத்திய அரசு நிறைவேற்றுமா என கேள்வி எழுந்துள்ளது. இலங்கையில் ஆன்லைன் வாயிலாக நிதி மோசடியில் ஈடுபட்ட இந்தியர்கள் நூற்று முப்பத்தி ஏழு பேரை அந்நாட்டு போலீசார் கைது செய்துள்ளனர். அவர்களுக்கு துபாய், ஆப்கானிஸ்தான் நாடுகளுடன் தொடர்புள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவர்களிடம் இருந்து நூற்று முப்பத்தி ஐந்து மொபைல் போன்கள் மற்றும் லேப்டாப்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அவர்களிடம் விசாரணை தொடர்ந்து நடைபெறுகிறது. biden இன் வயது ஏற்கனவே தேர்தலில் பேசு பொருளான நிலையில் அவரது உடல் தளர்ச்சி மேலும் அவருக்கு பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க அதிபர் தேர்தலையொட்டி அதிபர் வேட்பாளர்களான ஜோ biden உக்கு வயது எண்பத்தி ஒன்று, trump உக்கு எழுபத்தி எட்டு. இவர்களிடையே நடந்த நேருக்கு நேர் விவாத நிகழ்ச்சியில் வயது மூப்பு காரணமாக biden தள்ளாடினார். இதனால் அவரது கட்சி ஆதரவாளர்களும் நிர்வாகிகளும் பெரும் அதிர்ச்சி அடைந்தனர். இதையடுத்து biden ஐ விலக்கி வேறு வேட்பாளரை களத்தில் இறக்கலாமா என biden கட்சியின் மூத்த நிர்வாகிகள் பரிசீலனை செய்து வருகின்றனர். சீனா செல்ல வேண்டாம் என தன் நாட்டவருக்கு தைவான் அரசாங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதேபோல் ஹாங்காங், மக்காவோவின் சில சீன தன்னாட்சி பகுதிகளுக்கும் செல்வதை தவிர்க்குமாறும் தெரிவித்துள்ளது. சீனாவில் இருந்து பிரிந்தாலும் தைவான் நிலப்பகுதி சீனாவிற்கு சொந்தம் என கூறி தைவான் அருகே சீனா போர் பயிற்சிகள் மேற்கொண்டு வரும் நிலையில் சீனாவிற்கும் தைவானிற்கும் இடையே பதற்றம் மேலும் அதிகரித்துள்ளது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியை இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதியாக மீண்டும் அங்கீகரித்தது ரஷ்யா. எஸ் சி ஓ எனப்படும் ஷாங்காய் ஒத்துழைப்பு கூட்டமைப்பில் உள்ள நாடுகளின் மேப்பில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியை இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதியாக சேர்த்துள்ளது. இங்கிலாந்தின் லண்டனில் Wimbledon grand slam tennis தொடர் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை நடக்க உள்ளது. இதற்கான டிரா வெளியானது. இந்தியாவின் சுமித் நாகல் முதன் முறையாக ஒற்றையர் பிரிவில் நேரடியாக களமிறங்க உள்ளார்.